Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் முடியை நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக வேணும்னு விருப்பப்படுறவங்க நான் சொல்கிற இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் தான், அது எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு மட்டுமே இந்த பேக்கை ட்ரை பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேங்காய் பால். அதாவது நம்ம நார்மலாக கட் பண்ணுவோம்ல தேங்காய் சில், அந்த தேங்காய் சில்லில் இருந்து தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ரெடி. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளைக்கரு ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாதது கிடையாது. நல்லா முட்டை வந்து ஷைனிங் கொடுக்கும் நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கும். தேங்காய் பால் அதை விட ஷைனிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் ஆகுறதையும் ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ஒரு ப்ராசஸாக இது அமையும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ஹேர் பேக் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் நல்லா க்ரோத் ஆகிருக்கும். இது எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால். இப்போது இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நுறையா வந்திருக்கணும், அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது அப்படியே உங்கள் தலையில் அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். உங்கள் உச்சந்தலையில் இருந்து உங்கள் முடியோட நுனி வரைக்கும் வேர்பகுதியில் படுற மாதிரி நல்லா மசாஜ் செஞ்சுக்கோங்க. எங்கெல்லாம் சொட்டையாக இருக்கோ அங்கேயும் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரமாக ஊற விட்டுட்டு அடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பு இல்லை சீயக்காவே கொண்டு அலசிக்கோங்க. இப்படி நீங்கள் உடனே அலசிட்டு வந்த உடனே உங்களுக்கு உங்கள் முடியில் மாற்றம் தெரியும். உங்களோட பூச்சி வெட்டு முடியெலாம் காணாமல் போயிடும். உங்கள் முடி நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்படியே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 2 நாள் மட்டும் பண்ணிட்டு வாங்க. ஒரே மாதத்தில் உங்கள் ஹேரில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இது ஒரு சொல்யூஷனை தரும். முக்கியமாக ஹேரை நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக வேணும்னு விருப்பப்படுறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.